ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்கள் நீண்ட நாட்களாகவே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியானது அரசாங்கத்திலிருந்து வெளியாயிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து அறுபது வயதில் பணி நிறைவு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய ஓய்வூதியர்கள், அதே போல குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் வாங்கக்கூடிய அந்த ஓய்வூதியம் தவிர்த்து ஒரு சில சலுகைகள் வழங்கப்படுறது வழக்கம். அதாவது இது பணப்பலன் சார்ந்த சலுகைகளாக இல்லாமல் ஒரு சில சலுகைகள் வழங்குறது வழக்கம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது இந்த ஓய்வு பெற்ற அந்த ஓய்வூதியர்களுக்கான மருத்துவ காப்பீடுன்னு சொல்றது. ஸோ மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் சிஜிஹெச்எஸ் அப்படின்ற பேரில் central government health health scheme அப்படின்ற பேரில் செயல்படுத்திட்டு வராங்க. அதே போல தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் என்ஹெச்ஐஎஸ் அதாவது அதாவது நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்ற பெயரில் ஓய்வூதியர்களுக்கு தனியாகவும் அர தமிழக அரசில் பணிபுரியக்கூடிய தற்போது பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு தனியாகவும் நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. இதில் இந்த மருத்துவ காப்பீடு அட்டை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அதாவது நீங்கள் இந்த மருத்துவ காப்பீட்டின் கீழே ஒரு மருத்துவமனையில் சிகிச்சை பெற போறீங்க அப்படின்னா கட்டாயம் அட்டை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை பெறுவது தொடர்பான அறிவிப்பானது வெளியாக இருக்குது. ஸோ இந்த அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசுல பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கானதான். ஸோ இந்த புதிய மருத்துவ காப்பீட்டு அட்டை பெறுவது தொடர்பான ஒரு லேட்டஸ்டான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ பொதுவாகவே இந்த ம மருத்துவ காப்பீட்டு அட்டை பெறுறதுல பெரிய சிக்கல் இருக்குது. இது வந்து பணியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்குமே வந்துட்டு இந்த நிலைமை தான். ஏன்னா வந்துட்டு விண்ணப்பிப்பாங்க, அவருடைய அந்த பணியில் சேர்ந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அவருடைய அது அட்டை விண்ணப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவருடைய குடும்ப உறுப்பினர் சேர்க்கிறதுக்காக ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கப்புறமாக அந்த அட்டை அப்படின்றது கிடைக்கிறது இன்றைய வரைக்கும் காலதாமதம் அப்படின்றது ஆகிட்டே வருது. அதே போல் இடையில சமீபமாக ஒரு ஒரு அப்டேட் விட்டுருந்தாங்க. அதாவது என்ஹெச்ஐஎஸ்னுடைய போர்ட்டலில் போயிட்டு அதை டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு வசதி இருந்தது. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அதை அட்டை டவுன்லோட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் என்னமோ வருது, ஆனால் அதில் ஃபோட்டோகிராஃப்ஸ் எதுவுமே இல்லாமல் அதை பிரிண்ட் போட்டாலும் பயன் பயன்படுத்த முடியாத வகையில் இருந்து வர்றதுனால ஒரு பெரிய குழப்பம் நீடிச்சிட்டு இருந்தது. இதே நிலைமை தான் ஓய்வூதியர்களுக்கு இருந்தது இல்லைங்களா. தற்போது இதற்கு ஒரு தீர்வு காணக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் அந்த டிஎன்என்ஹெச்ஐஎஸ் அந்த வெப்சைட் மூலமாக ஓய்வூதியர்களுக்கான இந்த மருத்துவ காப்பீட்டு அட்டையை, புதிய மருத்துவ காப்பீட்டு அட்டையை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். அதாவது டிஎன்என்ஹெச்ஐஎஸ் சொல்லக்கூடிய அந்த வெப்சைட் உள்ள போயிட்டு நீங்கள் உங்களுடைய user I D and password, user ஐடியை பொறுத்த வரைக்கும் ஓய்வூதியர்களுக்கு உங்களுடைய பிபிஓ நம்பர் இருக்கும் இல்லைங்களா, பென்ஷன் பென்ஷன் பேமெண்ட் ஆர்டருடைய நம்பர் கொடுக்கணும். அண்ட் பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிறந்த நாள், உதாரணத்துக்கு நீங்கள் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாரி பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அதில் எந்த விதமான புள்ளியோ அல்லது ஸ்லாஷ் எதுவுமே போடாமல் one zero one zero one nine five eight அப்படின்ற மாதிரி நீங்கள் பதிவிறக்கம் அந்த அந்த மாதிரி பாஸ்வேர்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய மருத்துவ காப்பீடு அட்டை, அதாவது இந்த புதிய மருத்துவ காப்பீடு அட்டையை ஃபோட்டோவோட நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைலாக கிடைக்கும். அந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் கார்டு மாதிரி நீங்கள் அதாவது இந்த கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்து நீங்கள் போட்டு வைத்துக் கொள்ளலாம். இந்த அட்டையில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த விதமான குளறுபடியும் இல்லாமல் புகைப்படத்தோட நீங்கள் நீங்கள் மற்றும் உங்களுடைய துணைவியாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய புகைப்படத்தோடைய இந்த அட்டையை நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வசதியை நீங்கள் அனைத்து இ சேவை மையங்கள் மூலமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே அரசு ஊழியர்களுக்கு, அதாவது ஓய்வூதியர்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்புனே சொல்லலாம். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.